இந்த காணொளியில நாங்கள் மூன்று முக்கியமான பயனுள்ள விடயங்களை பார்க்க போகின்றோம். அப்படி என்ன அந்த மூன்று விடயங்களும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதுல முதலாவது விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனடாவில் வந்து ஒரு புதிய விசா நடைமுறை ஒன்றை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதாவது நிறைய வகையான விசாக்கள் இருக்கின்றது, உங்களுக்கே தெரியும். நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட் விசா இல்லாட்டி ஒர்க்கிங் விசா, ஃபேமிலி விசான்னு சொல்லி ஏதாவது ஒரு விசாவினூடாக செல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் விசிட்டர் விசா, இப்படியாக ஏகப்பட்ட வகைகள் இருக்கின்றன. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட விசாவில் ஒரு சிறப்பு மாற்றம் ஒன்றை செய்திருக்கின்றார்கள், இல்லாட்டி புதிய நடைமுறை ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று கூட சொல்லலாம். அது எந்த விசாவில் எந்த விதமான மாற்றங்கள் என்கின்றதை இந்த காணொலியில பார்க்கலாம். அது நிச்சயமாக இதை கனடாவிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இது உங்களுக்கும் பயனுள்ள ஒரு விடயம் தான். அது மட்டும் இல்லாமல் இலங்கையிலிருந்து பார்ப்பவர்களுக்கும் இது வந்து பயனுள்ள காணொலி தான். இலங்கையில் மட்டுமென்றல்ல, இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து பார்ப்பவர்களும் எல்லாருக்குமே வந்து இது பயனுள்ள ஒரு காணொலி தான். ஆகவே தமிழ் பேசுகின்றவர்களுக்கு இது நிச்சயமாகவே பயனுள்ள ஒரு காணொலியாக இருக்கும். என்ன விடயங்கள் என்றதை இந்த காணொலியில நாங்கள் தெளிவாகவே பார்க்கலாம். அதனை விட இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனடாவை பொறுத்த வரைக்கும் அங்கு நிரந்தர குடியுரிமைக்காக, அதற்கு நிரந்தர குடியுரிமையை பெறுவதற்காக நீங்கள் இருக்கின்றீர்கள், இன்னும் உங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு சிறப்பு சலுகை ஒன்றை அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. ஸோ அந்த சலுகைகள் என்னன்றதை நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்கலாம். அதனையும் விட மூன்றாவதாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் என்ன அப்படின்னா, இந்த ஆஸ்திரேலியா அப்படின்னு சொன்னதுமே ஆஸ்திரேலியாவுக்கு கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே அந்த சட்டவிரோதமாக பயணம் செய்து வருபவர்களை வேண்டாம், நீங்கள் இங்கு வரவே வேண்டாம், உள்நுழையவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுக்கக்கூடிய ஒரு நாடாக ஆஸ்திரேலியா இருக்கின்றது. எல்லா நாட்டோடைய ஒப்பிடும் பொழுது அங்கு கொஞ்சம் அதிகமாகவே இதற்கு மறுப்பு தெரிவிப்பார்கள். ஆனால் நீங்கள் வந்து சட்ட ரீதியாக உள்நுழைகின்ற பொழுது சரியானவர்களை, தகுதியானவர்களை உள்ளெடுப்பதற்கு அந்த அரசாங்கம் மும்முரமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்று கூட சொல்லலாம். அங்கு வருபவர்கள் தகுதியானவர்களாக இருக்க வேண்டும் என்பதை வந்து அந்த அரசாங்கம் உறுதிப்படுத்துவது வழமை. அந்த வகையில இந்த ஸ்டூடெண்ட் விசா மூலமாக வருபவர்களுக்கு ஒரு சின்ன மாற்றம் ஒன்றை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த மாற்றம் என்னன்றதையும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இதுல வந்து முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை நீங்கள் வந்து இப்பொழுது கனடாவில் இருக்கின்றீர்கள், கனடாவில் இருந்து கொண்டு உங்களினுடைய அம்மா அப்பா இல்லாட்டி தாத்தா பாட்டி ஊர்ல இருக்கின்றார்கள், அவர்களை இன்னும் கனடாவுக்கு எடுத்துக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர்களை அங்கு கனடாவிலே எடுத்துக்கொள்வதற்காகத்தான் ஒரு சிறப்பு விசா நடைமுறை ஒன்றை அரசாங்கம் வந்து அறிவித்திருக்கின்றது. அந்த வகையில நீங்க வந்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு உங்களினுடைய தாத்தா பாட்டியையோ இல்லாட்டி பெற்றோரையோ அங்கு வரவழைப்பதற்காக நீங்கள் விண்ணப்பித்திருந்தால் அந்த அப்படி விண்ணப்பித்திருந்தவர்கள்ல வந்து மொத்தமாக முப்பத்தையாயிரத்தி எழுநூறு பேர் இருக்கிறதாகவும், மொத்தமாக நீங்க இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு விண்ணப்பித்தவர்கள் முப்பத்தையாயிரத்தி எழுநூறு பேர். அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கனடாவினுடைய புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு வந்து அந்த அழைப்பிதழ்களை நீட்டிக்க அவர்களுக்கு அனுமதி வழங்க இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. அந்த வகையில இந்த சிறப்பு விசா நடைமுறையும் கூட எப்பொழுது அமலுக்கு வரப்போகின்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து இது நடைமுறைக்கு வர இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல நீங்கள் விண்ணப்பித்தவராக இருந்தால், உங்களுடைய பெற்றோரையோ தாத்தா பாட்டியையோ அங்கு வரவழைப்பதற்கு விண்ணப்பித்தவராக நீங்கள் இருந்தால் உங்களுடைய மின்னஞ்சல்கள் தொடர்பில் அவதானமாக இருக்கும்படியமாக இருக்கும்படியாக சொல்லியிருக்கின்றார்கள். ஏனென்றால் எந்த நேரமும் உங்களுக்கான பதில்கள் வரக்கூடும். ஆகவே அது தொடர்பாக அவதானமாக இருக்கும்படியாக சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இதுவரைக்கும் நீங்கள் யாரும் உங்களினுடைய பெற்றோரையோ தாத்தா பாட்டியோ வரவழைப்பதற்கு விண்ணப்பிக்காவிட்டால் இந்த மே மாதம் இருபத்தி ஓராம் தேதிக்கு பிறகு நடைமுறைக்கு வர இருக்கின்ற அந்த சிறப்பு விசா நடைமுறையை பயன்படுத்தி அந்த சிறப்பு விசா நடைமுறையை பயன்படுத்தி நீங்கள் விண்ணப்பிக்க முடியும் அப்படி என்று சொல்லியும் சொல்லப்படுகின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த சிறப்பு விசா நடைமுறையினூடாக நீங்கள் அங்கு வரவழைக்கின்ற பொழுது உங்களுடைய பெற்றோரையோ அல்லது தாத்தா பாட்டியோ வரவழைக்கின்ற பொழுது அவர்கள் அங்கு ஒரே தடவையில் நீங்கள் ஒரு தடவை வருகின்ற பொழுது அவர்கள் ஒட்டுமொத்தமாகவே ஐந்து வருடங்கள் அங்கு தங்கி நிற்பதற்கான அனுமதி வழங்கப்படுகின்றது. அதன் பின்னராக அங்கு அவர்கள் தங்கி இருக்கும் பொழுது அவர்களுடைய இருப்பு காலத்தை ஐந்து வருடங்களுக்கு பிறகு அவர்கள் திருப்பி வந்து திருப்பி போற மாதிரியாக இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கின்ற பொழுது அந்த அங்கு இருக்கின்ற காலப்பகுதியிலே அவர்களுடைய இருப்பு காலத்தை நீட்டிக்கொள்ளவும் அரசாங்கம் வந்து வழிவகுத்திருக்கின்றது. அதுலேயும் இன்னும் குறிப்பாக சரி இந்த அனுமதிகள் எல்லாம் கொடுத்திருக்கின்றார்களே, இதுகளில் இருந்து நாங்கள் எங்களுக்கு என்ன தகுதி இருக்க வேண்டும் அவர்களை வரவழைப்பதற்கு? இப்போ குறிப்பாக சொல்ல போனால் கனடாவில் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்றால் நீங்கள் உங்களுடைய பெற்றோரை எடுக்க வேண்டும், உங்களுடைய தாத்தா பாட்டியை அங்கு வரவழைக்க வேண்டும் என்கின்ற பொழுது உங்களுக்கு ஒரு சில ஆவணங்கள் தேவைப்படும், உங்களுக்கு ஒரு சில தகுதிகள் வந்து தேவைப்படும். அது எப்படி இருக்க வேண்டும்? நீங்கள் யாராக இருந்தால் உங்களுடைய பெற்றோரை வரவழைக்கலாம் என்றால் நீங்கள் வந்து ஒரு கனேடிய குடிமகனாக குடிமகனாகவோ அல்லது நிரந்தர குடியுரிமை பெற்றவராகவோ அல்லது பதிவு செய்யப்பட்ட புலம்பெயர்ந்த புலம்பெயர்ந்தோராகவோ நீங்கள் இருந்தால் இவ்வாறான இந்த நடைமுறைக்குள் இருந்து நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களை அங்கு வரவழைக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் நிர்ணயிக்கப்பட்ட பணம் அவர்கள் கையிருப்பில் இருப்பதையும் உறுதி செய்ய உறுதி செய்தல் வேண்டும். அது மட்டுமல்லாமல் இது வந்து உங்களுக்கான தகுதியாக இருக்கும். இதே சமயம் உங்களுடைய பெற்றோர்கள் அங்கு வர வேண்டும் என்கின்ற பொழுது அவர்கள் வந்து முறையான செல்லுபடியான ஒரு மருத்துவ காப்பீட்டை பெற்றவர்களாக பெற்றுக்கொண்டிருக்கிற பெற்றுக்கொண்டவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். ஆகவே இதுதான் அந்த தகுதிகளும் அந்த நடைமுறைகளும் அனைத்துமே. ஆகவே இந்த சிறப்பு விசாவை பயன்படுத்தி மே மாதம் இருபத்தி ஓராம் தேதிக்கு பின்னராக நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களை அங்கு வரவழைக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இதுவரைக்கும் விண்ணப்பிக்காதவர்கள் இதன் பின்னராக நீங்கள் விண்ணப்பித்து இந்த நடைமுறையை பயன்படுத்தி உங்களுடைய பெற்றோர்களை வரவழைக்கக்கூடியதாக இருக்கும். இதை இந்த இந்த ஒரு செய்தியை இதற்கு முதலே அறிந்தவர்கள் நீங்கள் வந்து சொல்லலாம். அதனை விட நான் சொன்னதில் இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தாலும் கூட நீங்கள் அதிலே கீழே கமெண்ட்ஸ்ல வந்து நீங்கள் உங்களுடைய கருத்தை பதிவிடலாம். நான் பார்த்து அதனை தெரிந்து கொள்கின்றேன். இப்பொழுது இரண்டாவது செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது போல கனடாவில் வந்து நிரந்தர குடியுரிமை பெற்றுக்கொள்வதற்காக காத்திருப்பவர்களுக்கு ஒரு சிறிய சிறப்பு சலுகை ஒன்றை அரசாங்கம் கொடுத்திருக்கின்றது சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த சலுகை என்ன என்கின்றதையும் அந்த செய்தி தொடர்பான முழு விபரத்தையும் இப்பொழுது நாங்கள் பார்க்கலாம். கனடாவில் மாகாண நியமன திட்டத்தின் கீழ் அடையாளம் காணப்பட்ட புலம்பெயர் பணி அனுமதி உள்ளவர்களுக்கு தற்காலிக குடியுரிமை அந்தஸ்தை நீட்டிப்பதற்கான கோரிக்கைக்கு ஒப்புதல் வழங்கப்பட உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிராந்திய பொருளாதார குடியேற்ற திட்டங்கள் நாட்டின் நிலையான வளர்ச்சி மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு ஆதரவளிக்கும் முகமாக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. கனடாவின் குடிவரவு, அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைச்சர் மார்க் மில்லர் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இந்த தற்காலிக நடவடிக்கையானது கனடாவின் மானிடோபா மாகாணத்தினால் முதலில் செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. குறித்த மாகாணத்தில் அடையாளம் காணப்பட்ட ஆறாயிரத்தி எழுநூறு தற்காலிக பணியாளர்களை மாகாண நியமன திட்டத்திற்கான விண்ணப்பங்களை மாகாணம் செயல்படுத்தும் போது தொடர்ந்து பணிபுரிய அனுமதிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் இரண்டு ஆண்டுகளுக்குள் தகுதியான புலம்பெயர்ந்தோர் என அடையாளம் காணப்படும் பட்சத்தில் அதிகாரப்பூர்வ நியமனத்தை பெற்று இறுதியில் நிரந்தர குடியிருப்பாளர்களாக மாறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடாவில் தற்காலிக குடியிருப்பாளர்களாக இருப்பவர்களின் சதவீதத்தை குறைக்கும் அதே வேளையில் நிரந்தர குடியேற்றத்தை உறுதிப்படுத்த I R C C உறுதி பூண்டுள்ளது. இந்த நடவடிக்கை மனிடோபா மாகாணத்திற்கு பொருந்தும் எனவும் தற்போதைய தற்காலிக குடியிருப்பாளர்களில் பெரும் பகுதியை நிரந்தர குடியிருப்புக்கு மாற்றுவதற்கும் அவர்களின் தொழிலாளர் சந்தை தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கும் பிற மாகாணங்கள் மற்றும் பிரதேசங்களுடன் விருப்பங்களை ஆராய I R C C நடவடிக்கை மேற்கொள்ளும் எனவும் கூறப்படுகின்றது. ஆகவே நிச்சயமாக தொடர்ந்து என்னதான் கனடாவில் வந்து அங்கு வர வேண்டாம், அல்லாட்டி அங்கு வந்து இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது, அண்மை காலங்களாக நிறையவே சிக்கல்கள் போய்கொண்டிருக்கிறதுன்னு சொன்னாலுமே இன்னொரு பக்கத்தால நிறைய சந்தோஷமான விடயங்களையும் சந்தோஷமான அறிவித்த அறிவித்தல்களையும் வந்து கனடா அரசாங்கம் தந்து கொண்டேதான் இருக்கின்றது. ஆகவே இந்த இரண்டு செய்திகளும் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகத்தான் இருக்கும். அதனை விட மூன்றாவதாக நான் சொல்லியிருந்த செய்தி, இந்த ஆஸ்திரேலியா வந்து ஸ்டூடெண்ட் விசாவில் ஒரு சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கின்றன அப்படின்னு சொல்லி. ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் விசாவில் மாற்றம் அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனால் அதற்காக தேவைப்படுற ஒரு ஆவணத்துல தான் ஒரு சின்ன மாற்றம் செய்திருக்கின்றது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும் எல்லா நாட்டுக்கும் எந்த நாடாக இருந்தாலும் ஸ்டூடெண்ட் விசாவில் செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தொகை உங்களுடைய உங்களுடைய வங்கி கணக்கு இலக்கத்துல வந்து இருக்க வேண்டும். அது இருந்தால்தான் உங்களுக்கான அனுமதியும் கிடைக்கும் அங்கு செல்வதற்கு. உங்களுடைய படிப்பு செலவு, வாழ்க்கை செலவு, மருத்துவ செலவு என்று சொல்லி அனைத்தையுமே பார்க்கக்கூடியதாக அந்த தொகை வந்து இருக்க வேண்டும். அந்த வகையில தற்பொழுது ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு மாணவராக நீங்கள் செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் ஸ்டூடெண்ட் விசாவுக்கு விண்ணப்பிக்கின்ற பொழுது உங்களினுடைய வங்கி கணக்கில் ஒரு குறிப்பிட்ட அளவு தொகை பணம் இருக்க வேண்டும் என்கின்ற அளவு இருக்கின்றது தானே. அதை வந்து தற்பொழுது ஆஸ்திரேலிய அரசாங்கம் வந்து அதிகரித்திருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். அந்த வகையில இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி பத்து ஆஸ்திரேலியா டாலர்களாக இந்த பணத்தை அவர்கள் உயர்த்தி இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இது வந்து இலங்கை ரூபாவிலே பார்க்கின்ற பார்க்கின்ற பொழுது ஐம்பத்தி எட்டு லட்சம் தொடக்கம் ஐம்பத்தி ஒன்பது லட்சத்துக்குள்ளே வரும் அனளவாக அந்த ஒரு தொகை வருகின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரு நடைமுறை என்னத்திற்காக திடீரென்று அதிகரித்தார்கள் அப்படின்னு சொன்னால், இந்த ஆஸ்திரேலியாவிற்குள்ளே வருபவர்களினுடைய குடியேற்றவாசிகளினுடைய எண்ணிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக மட்டுப்படுத்துறதுக்காக தான். இப்ப பணத்தினுடைய பெறுமதியை அதிகரிக்கின்ற பொழுது அது முடிந்தவர்கள் வரப்போகின்றார்கள், இல்லை இன்னும் கஷ்டம் என்பவர்கள் வராமல் இருக்க போகின்றார்கள் இல்லை, அதனூடாக அந்த குடியேற்றவாசிகளினுடைய எண்ணிக்கையை குறைக்க முடியும் என்கின்ற ஒரு எண்ணப்பாட்டில் தான் அவர்கள் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி இதே பணத்தொகை பார்த்தீங்கன்னா சென்ற வருடம் அக்டோபர் மாதம் அளவில் இருபத்தி ஓராயிரத்தி நாற்பத்தி ஒரு டாலராக, அதாவது ஆஸ்திரேலியா டாலராக இருந்த பெறுமதி அதன் பின்னராக இருபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி ஐந்து ஆஸ்திரேலிய டாலராக அதிகரிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது இருபத்தி நாலாயிரத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாயிரமாக மீண்டுமாக அதிகரித்திருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக இந்த ஒரு சேமிப்பு கணக்கில் இருந்தும் நீங்கள் இந்த பணத்தை காட்டுகின்ற பொழுது உங்களுடைய வங்கி கணக்கிலையும் ஏதாவது நீங்கள் கூடுதலாக நிறைய பேர் அதுலேயும் கூட சில ஏமாற்று வேலைகளை செய்வார்கள். அப்படி ஏதாவது தென்படுமாக இருந்தால் அப்படி நீங்கள் ஏமாற்று வேலைகள் செய்து செய்து அது வந்து அவர்கள் கண்டுபிடிப்பார்களானால் அதற்கான சட்ட நடவடிக்கைகளும் எடு எடுத்துக்கொள்ளப்படும் என்று சொல்லியும் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த மூன்றும் தான் இன்றைக்கான செய்திகள். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு பயனுள்ள காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.